ஆமா, இந்த வீட்டோட மூஞ்சி மேல தான் நின்னு பார்ப்பாங்க.
ம்.
மொத்தமா
மொத்த வீடுமே சரவுண்ட் பண்ணிட்டா அவளு.
ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ம்.
ஒரே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
அதான் திருஷ்டி போட்டு மாதிரி லைவுக்கே வந்தாச்சுல ராமு, அப்புறம் என்ன விடுங்க. ఈరోజు షార్ట్స్ వస్తావమ్మా? ఏమి చెప్పు, నిన్న వేయలేదు. నిన్నైతే అడగతాను మూ ఉంటా ఏమో అది మాట.
உக்காந்துட்டா.
ఆ?
உக்காந்து.
పర్వాలేదు. ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? வாங்க சீனிவாசன். சாப்பிடல, சாப்பிடணும், லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi, hello, welcome. என்ன சாப்பிட்டீங்க ஸ்ரீனிவாசன்? பெருமாளுக்கு இன்னொரு பேர் சீனிவாசன் சொல்லுவாங்க. ஏன் ரெடி? தீபாவளி வரப்போதில் ரெடி, அங்கங்கே பட்டாசு வச்சிட்டு இருக்காங்க. அங்கே நம்மளது பண்டு முடிஞ்சிருச்சு.
ஏண்டி, அவ தான் படுத்துன்னு இருக்கா, அவ மேல ஏறி வந்து ஒரு.
எதாண்டி எதாண்டி டைம் வரைக்கும், எத்தனை டைம் வரைக்குமா? புரியல. எவ்வளோ நேரம் லைவ்ல இருப்பீங்கன்னு கேட்குறீங்களா? எனக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு புரியல. நான் இப்போ தான் ஒரு 5 நிமிஷம் அது லைவ் வந்து. வாங்க ராஜசேகரன். போகிற போக்கில் தட்டிட்டு போகிறா ஒருத்தி. சாம்பார் சாதம், தயிர் சாதம், பொரியல். Thank you Rajasekaran like போட்டதுக்கு. ஏய் ஏய், ஏன்டி இப்படி பண்ணுறீங்க? சரசம் பண்ணாதீங்கடி என்கிட்ட. ஏ பட்டு, காதில் வாங்குறாளா பாரு.
டாடி டீன்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். தூங்கியே விட்டேன் ஐயா.
போடணும்.
அடு அதை தான் கேட்டிங்களா? இப்போ டைம் என்ன ஆகுது? ஒரு 9 மணி வரைக்கும் இருப்பேன்னு நினைக்கிறேன். டாடி பட்டு முடிவு பண்ணிட்டா டாடி. வெளியில போய் விளையாட அலோவ் பண்றது இல்லைல்ல. இங்கேயே அவன் முடிவு பண்ணிட்டான் விளையாடுறதுக்கு. அவ்வளோதான். ஏன் இப்படி போ பைத்தியம். வரேன் அப்படி போறான்னு இப்படி ஏறி வருது, இப்படி எகிரி குதிச்சுட்டு போகுது. வருது வருது. இல்லை இல்லை ஸ்ரீனிவாசன், எப்படியும் நான் திருப்பி லைவ் வருவேன். இப்போ 9 மணி வரைக்கும் இருப்பேன். கட் பண்ணாலும் நான் திருப்பி ஒரு 10, 11 மணிக்கு வருவேன் லைவ். ஐடி நேம் சச்சு நிலா. அந்த ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சச்சு நிலா மீடியான்னு இருக்கும். செக் பண்ணி பாருங்க யூடியூப்ல போட்டு. அந்த ஐடி வரும் பாருங்க. அந்த ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் வருவேன் நெக்ஸ்ட் லைவ். வாங்க மோகன் பிரதர், சாப்பிட்டீங்களா?